Hello friends, welcome back to Pranesh real estate. ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் பைபாஸ்லேருந்து வெறும் ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தார் ரோடு பேஸில் ஊரை ஒட்டி பஸ் போகக்கூடிய தார் ரோடு ஃபேஸ்லேயும் நம்மளுக்கு ஒரு ஏழு ஏக்கர் ஐம்பது சென்ட் தென்னங்கண்டு வைத்த மணிக்கு ஒரு விவசாய நிலம் நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு பெஸ்ட்டான இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்லேயும் இந்த இடம் உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கு. பழனிக்கு நியர்பையாகவே இந்த இடம் வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடம் எங்கே அக்யூரேட்டாக லொக்கேட் ஆகிருக்கு, இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் என்ன ஃபர்தராக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நான் சொன்ன அந்த ஏழு ஏக்கர் ஐம்பது சென்ட் விவசாய நிலம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா தென்னங்கன்று வச்சுருக்காங்க. கன்று பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு கன்று, நல்ல தரமாகவே இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் தோட்டத்துக்குள்ளே போய் ஒவ்வொரு தென்னங்கண்டாக உங்களுக்கு காமிச்சிருப்பேன், எந்த அளவுக்கு வீரியமாகவும் நாட்டு ரகமாகவும் இருக்குன்றதை காமிச்சிருப்பேன். நீங்கள் பாருங்கள், தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் to பொள்ளாச்சி போகக்கூடிய புது பைபாஸ் இப்போ போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, நான்கு வழிச்சாலை. ஒட்டன்சத்திரத்துலேருந்து பொள்ளாச்சி போகக்கூடிய புது நான்கு வழிச்சாலையிலேருந்து வெறும் ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கட் ரோடு பேஸில் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அடி டு அறநூறு அடி ரோடு ஃப்ரண்டேஜோடு நம்மளுக்கு இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்லா சுத்த இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தா கரிசல் பூமி தான், சுத்தமான கரிசல் தான். இந்த இடத்துல இருக்கக்கூடிய கிணறு பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த கிணறு. தண்ணி வந்து நல்லாவே இருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, இரண்டு போர், ஃப்ரீ சர்வீஸோடு இந்த இடம் நம்மளுக்கு வந்து விற்பனைக்கு கிடச்சிருக்குங்க. கரெக்டாக இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சத்திரப்பட்டி இருக்குது பார்த்தீங்களா, சத்திரப்பட்டி ஏரியாவில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நம்ம இங்கேருந்து போகும்போது சத்திரப்பட்டி தாண்டிடணும். நம்ம ஒட்டன்சத்திரத்துலேருந்து போகும்போது சத்திரப்பட்டி தாண்டிடணும். அதே போல் பழனியிலேருந்து வரும்போது சத்திரப்பட்டிக்கு முன்னாடியே வந்துடும் இந்த இடம். இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி இப்போ போட்டிருக்க புது பைபாஸு, ஒட்டன்சத்திரம் to பொள்ளாச்சி போகக்கூடிய புது பைபாஸ், அந்த புது பைபாஸில் சத்திரப்பட்டி ஏரியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரைட் சைடு இந்த இடம் தோட்டமாக நமக்கு அமைஞ்சிருக்குங்க. பைபாஸ் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு.
நல்ல ரோடு ஃப்ரண்டேஜோட நல்ல வாட்டர் சோர்ஸோட அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா தென்னை, வாழை, கரும்பு, அப்புறம் பருத்தி, முருங்கை, வெங்காயம் இந்த மாதிரி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாயம் பண்ணியிருக்காங்க. வீடியோவிலே உங்கள் ஒன் பை ஒன்னாக இந்த இடத்துக்கு பக்கத்து தோட்டத்தெலாம் காமிச்சிருப்பேன். இதில் அமைச்சிருக்க இதில் போட்டிருக்கக்கூடிய தென்னங்கண்டை பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நாட்டு ரகங்க, நல்ல வீரியமானது தான். நல்ல நாட்டு ரகமே நம்மளுக்கு வந்து இந்த இடம் வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இது ஓனர் கையெழுத்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கையெழுத்து தாங்க. டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட் நல்ல கிளியரன்ஸாக இருக்குது. டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த இடத்துக்கு உங்கள் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பத்தி நாலு லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க. விலை நெகோசியபிள் இருக்காங்க. நேரடியாக வந்து இடம் பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா விலை வந்து குறைச்சி பேசிக்கலாம். ஒரு ஏக்கருக்கு முப்பத்தி நாலு லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க, குறைச்சி பேசிக்கலாம். மற்றபடி டாக்குமெண்ட் கிளியரன்ஸாக இருக்குங்க. உங்களுக்கு நேரடியாக வந்து இடம் பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். பைபாஸ் பக்கத்தில் இருக்கனால உங்களுக்கு போக்குவரத்துக்கு எந்த ஒரு சிரமம் கிடையாது. கோயம்புத்தூர்லேருந்து வரவங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே இந்த இடம் வந்து ரீச் ஆகிற அளவுக்கு தான் அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ பற்றி கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா சேனல் நம்பர் கொடுத்துருக்கேன், நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.